Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ராகி மாவு வச்சு அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துன நாட்டு சர்க்கரையும் தண்ணி நல்லா கொதித்து வருது. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பொதுவாக வெல்லம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் மெசரிங் கப்பால் ஒரு கப் சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். இப்போ வேற ஒரு ஃபேன் எடுத்துக்கலாங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த விருப்பம் இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக இருக்கணும். நெய் வந்து இப்போ கரையட்டும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா போதும், சரியாக இருக்கும். அடுப்பு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். இப்போ ரவை வந்து நெய்யில் வந்து லைட்டாக வறுபடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். கடையில் வாங்கின மாவு தான். ஒரு கப் அளவுக்கு மெசரிங் கப்பில் எடுத்துருக்கிறேன். அதாவது நாட்டு சர்க்கரை இழந்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்குறேங்க. ராகி மாவு சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். சப்போஸ் வந்து உங்களுக்கு நெய் பத்தலை அப்படின்னா மறுபடியும் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நீங்கள் வறுத்து விட்டுறலாம். நம்ம சேர்த்துன ராகி மாவு வந்து நல்லா வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுருவோம். நம்ம ராகி மாவு வந்து எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பச்சை வாசனையும் இருக்காது, பர்ஃபியும் சூப்பராக வரும். நல்லா உதிரி உதிரியாக வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து விட்டுறலாங்க. பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது நல்லா உதிரியாக இருக்குது. மறுபடியும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வறுத்து விட்டுருவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துன ராகி மாவு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா உதிரி உதிரியாக ஒரு ரவை பக்குவத்துக்கு நல்லா வறுவட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச நாட்டு சக்கரை தண்ணியை இதில் சேர்த்துருவோம். இதுக்கு பாகு பதமெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும். இப்போ பாருங்கள், நாட்டு சக்கரை தண்ணி சேர்த்துருந்தையுமே நல்லா வந்து உங்களுக்கு ராகி மாவு கெட்டிப்பட்டு வருது. சீக்கிரமாகவே சுருண்டு வந்துடும். கையெடுக்காமல் வந்து நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். பாருங்கள், இது சீக்கிரமே நல்லா ஒன்றோட ஒன்றா ஒட்டி உருண்டு வருது. அதனால் நம்ம கையெடுக்காமல் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறணுங்க. ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு கலந்து விட்டிங்கன்னா நல்லா உருண்டு நல்லா பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பர்ஃபி ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு நல்லா ராகி மாவு உருண்டு வந்துடும்.
பாருங்கள், நல்லாவே வந்து நம்மளுக்கு திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக ஒரு ஏலக்காயை நான் தட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் கூட இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வர வரைக்கும் நம்ம இந்த ராகி பர்பியை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இப்போ வந்து நட்ஸு கூட ஆட் பண்ணி நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப எளிமையாக சிம்பிளாக எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். பாருங்கள், நல்லாவே சூப்பராக ஒன்றோட ஒன்றா திரண்டு நல்லா பர்பி ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு முன்னாடியே நெய் தடவிய தட்டு ரெடியாக வச்சுக்கணும். அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக பண்ணி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக அலங்கரிக்கிறதுக்காக நான் முந்திரி ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடும். பத்து நிமிஷம் ஆற விட்டிங்கனாலே போதும், பருப்பி வந்து சூப்பராக செட் ஆயிரும். அவ்வளோதாங்க, நல்லா செட் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ கத்தி வச்சு பீசஸ் போட்டுக்கலாம். நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப், டைமண்ட் ஷேப்போ இல்லை சதுர ஷேப்போ எது வேணாலும் சரி போட்டுக்கலாம். இப்போ ஒரு அப்படியே ஒரு தட்டு வச்சு கவுத்துட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக நம்மளுக்கு பர்பி வந்து ஒட்டாமல் விழுந்துடும். பாருங்கள், இப்போ திருப்புறோம். எடுக்க எடுக்கவே பர்பி நல்லா பொல பொலன்னு உதிர்ந்து வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான ரொம்ப சிம்பிளான ராகி பர்பி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பர்பி வந்து ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டெல்லாம் போகாது, நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ராகியில் செஞ்சுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்ஸ்க்கு கூட நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸாக இதை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.